வணக்கம் உறவுகளே, இன்றைய தினம் மாமன்னர் மருதுபாண்டியர்கள் முதல் முறையாக ஏவுகணை தாக்குதலை பற்றியே தற்போது காண இருக்கின்றோம். சிறுவயல் காட்டில் எங்கள் படை வீரர்களுக்கு முன்னோடி படை வீரர்களாக பணியாற்றிட புதுக்கோட்டை தொண்டைமான் பாளையக்காரர் சார்பில் காட்டிக் கொடுத்த தேச துரோகி ஒருவர் மூலம் காடுகளில் சிறப்பாக செயலாற்றும் வீரர்களை கொண்டு வந்து ஒப்படைத்தார். கர்னல் இன்னசின் படைப்பிரிவுடன் சேர்ந்து எங்களுக்கு இடது பக்கத்தில் முகாமிட்டிருந்தார்கள். ஏவுகணை தாக்குதல் ஆயிரத்தி எண்ணூத்தி ஓராம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஏழில் மருதுபாண்டியரின் வீரர்கள் எங்கள் மீது முதல் முறையாக ஏவுகணையை கொண்டு தாக்கினர். எதிரிகள் வீசிய ஏவுகணை ஒன்று எங்கள் ஐரோப்பிய வீரர் ஒருவரின் நெஞ்சில் பொத்துக்கொண்டு போய் எரியத் தொடங்கியது. அந்த ஏவுகணையை அவரது உடலிலிருந்து எடுக்கவும் முடியவில்லை, எரியும் அதனை அணைக்கவும் முடியவில்லை. உடல் முழுவதும் தீப்பற்றி எரிந்த அந்த சிப்பாய் பரிதாபமாக இறந்து போனதை நான் கண்டேன். கர்னல் சேம்ஸ் வேல்ஸ் எழுதிய இராணுவ நினைவுகள் புத்தகத்திலிருந்து இந்த குறிப்பேடு எடுக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.